சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய சேலம் மேற்கு தொகுதியில் சொர்ணபுரி, சூரமங்கலம், KR Thoppur, Sivathapuram, Selathampatti, Kollapatti, முத்துராயம்பட்டியில் 7 இடத்துல சின்ன சின்ன நூலகங்கள் இயங்குது. இது எல்லாமே வாடகை கட்டடங்கள் இயங்கிக் கொண்டு இருக்குது. இப்பொழுது நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்முடைய KR தோப்பூர்ல 500 சதுரடியிலே என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த கட்டடத்தை கட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நன்றி. ஆனாலும் கூட அந்த இடத்துல அந்த 500 சதுரடியில புத்தகங்கள் வைக்க மட்டும்தான் இடம் இருக்குது. அதுக்கு மேல அவங்க உட்கார்ந்து மாணவர்கள் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. நீங்க நூலகங்கள் கட்டும் பொழுது 500 சதுரடி பத்தாது, 1000 சதுரடியில நீங்க பிளான் பண்ண வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனது 7 கட்டடத்துல இப்போ 1 மட்டும் நீங்க சொந்த கட்டடம் கட்டி கொடுத்துருக்கீங்க. மீதி 6மே நம்முடைய வாடகை கட்டடத்தில் தான் இயங்கி வருகிறது. குறிப்பா சேலத்துல பொறுத்த வரைக்கும் சொர்ணபுரியிலையும் சூரமங்கலத்திலையும் ஒரு நல்ல நூலகங்கள். அங்கே போட்டித் தேர்வுக்கு மாணவர்கள் தினசரி 100-150 மாணவர்கள் வந்து படிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே அந்த போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களை நீங்கள் இன்னும் அதிகப்படியான வழங்க வேண்டும். இன்னொன்னு, போட்டித் தேர்வுக்கு வரும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையிலே தமிழ்நாடு முழுக்க அந்த இருக்கிற அந்த புதிய பாட புத்தகங்கள் அந்த நூலகத்தில் வேணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவரும் கருணையோடு அந்த தமிழ்நாடு இருக்கிற எல்லா நூலகத்துக்கும் அந்த புத்தகங்களை 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பாட புத்தகங்களை வழங்க வேண்டும். அதே மாதிரி எங்க மேற்கு தொகுதியை பொறுத்தவரையிலே 80% முழுக்க முழுக்க நகர பகுதி. இப்ப இருக்கிற 7 நூலகத்தையும் தரம் உயர்த்தி முழு நேர நூலகங்களாக உருவாக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்ட முறை நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்ன அந்த கருத்துக்களை முழுமையாக எடுத்துக்கொள்கிறோம். அவருடைய தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ சூரமங்கத்திலேயும் ஒரு நூலகம் கட்டப்பட்டு இங்கே திறக்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஒவ்வொன்றுக்கும் இப்போ உள்ளாட்சி அமைப்பின் மூலமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 821 நூலகங்கள் இன்றைக்கு வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் நம்முடைய சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 35 நூலகங்கள் இன்றைக்கு கட்டுகின்ற அந்த பணிகளை தங்கள் முழுமையாக ஈடுபடுத்திட்டு இருக்குது. இன்னொன்று, இன்றைக்கி 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்டோட சிலபஸ் இருக்கின்ற புத்தகங்கள் தான் போட்டித் தேர்வுக்கு தேவையான பொருத்தமான ஒரு புத்தகம் என்று சொன்னதுக்கு முதல்ல நன்றிகள். ஏன்னா இன்றைக்கு நம்முடைய சிலபஸ்ங்கிறது அந்த மாதிரி இருக்கின்றது. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமில் 6 to 12 இருக்கக்கூடிய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி அல்லது ஆங்கில மீடியம் இருக்கின்ற அந்த புத்தகங்களும் முழுமையாக நான் எந்தெந்த நூலகத்துக்கெல்லாம் நான் ஆய்வு பண்ணிக்கு நான் போகிறேன்னா அப்போல்லாம் பேசிக்காக நான் கேட்கறதே பார்த்தீங்கன்னா அதுதான், எங்களுடைய புக்ஸ்லாம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பேன். அப்படி இல்லாத பட்சத்தில் டெக்ஸ்ட் புக் கார்பரேஷன் மூலமாக உடனடியாக அந்த நூலகங்களுக்கு நாங்கள் அதை தொடர்ந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். மற்றொன்று, நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த ஆட்சி காலம்தான் நூலகத்துறையுடைய பொற்காலம் என்றே நாம் பெருமையோடு எடுத்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலைஞர் பெயரில் ஒரு நூலகம், தந்தை பெரியாருடைய பெயரில் ஒரு நூலகம், எங்களுடைய திருச்சி மாவட்டத்திற்கு தனியாக ஒரு நூலகம் என்றெல்லாம் இதற்கு போட்டி போடுகின்ற விதமாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு கலைஞர் பேரில் ஒரு நூலகம் ஆரம்பிக்க வேண்டும் என்று ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு பணியில் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. பொற்காலம் என்று நான் சொல்வதற்கு காரணம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1958 நூலகங்களுக்கு இது வரைக்கும் வைஃபை வசதிகள் நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். 108 நூலகங்களுக்கு வந்து virtual reality very first time நம்முடைய ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு ஸ்டேட்ல வந்து வர்ச்சுவல் ரியாலிட்டி நம்ம அந்த இதை கொண்டு வந்திருக்கோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அதை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள், நீங்க வந்து திருப்பத்தூர் எடுத்துக்கிட்டாலும் சரி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், தென்காசியில கிட்டத்தட்ட அந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்ட மைய நூலகத்திற்கு தலா 6 கோடி ரூபாய் நீங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கள்ளக்குறிச்சிக்கும் மயிலாடுதுறைக்கும் இடங்கள் கிடைக்கப்பட்டது என்று சொன்னால் உடனடியாக அதற்கான அந்த பணிகளை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக நீங்க சொல்றது போல ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை பேரறிஞர் அண்ணா சொன்னது மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 4000 மருத்துவமனையை கட்டினது பெருமை கிடையாது எங்களுக்கு, 300 பாலங்கள் கட்டினது பெருமை கிடையாது, 100 ரேஷன் கடை திறக்கிறது பெருமை கிடையாது. சமுதாயத்தினுடைய அடித்தளம் இருக்கின்ற ஒரு மாணவன் சமமாக என்றைக்கு மதிக்கப்படுகிறானோ அதுதான் இந்த ஆட்சியோட பெருமை என்று சொல்லிருக்க. அதற்கு தேவை அறிவு சார்ந்த சமுதாயம். அந்த அறிவு சார்ந்த சமுதாயத்துக்கு தேவை எங்களுடைய நூலகத்துறையுடைய பங்கு என்பது அதிகம் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு அதிகப்படியான ஒரு முதலீடை இன்றைக்கு நூலகத்துறையில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்றது மாதிரி அந்த புத்தகங்கள் தேவைப்படுகின்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக வழங்கப்படும். 500 சதுர அடி என்று சொல்றீங்க, ஒட்டுமொத்தமாக யூனிஃபார்ம் 500 சதுர அடி நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அந்த 22 லட்சம் ரூபாய் என்பது கட்டடம் கட்டுவதற்காக மட்டுமல்ல, அது இருக்கின்ற தளவாட பொருட்கள், அங்கே அமர்ந்து படிப்பதற்கான வசதிகள் என்று இன்றைக்கு எல்லாமே சேர்த்து அந்த 22 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதை அதிகப்படுத்த முடியுமா என்கின்ற அந்த பரிசீலனையை அரசாங்கம் செய்யும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அறிவுசார் மையம் கடந்த கூட்டத்தொடரில் நான் வேண்டுகோள் வச்சேன், சேலம் மாவட்டத்துக்கு அறிவுசார் மையம் வேணும்னு. அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதையும் சேலம் மேற்கு தொகுதி என்பது சேலத்தின் மையப்பகுதி, அந்த மேற்கு தொகுதியிலே நல்ல ஒரு இடமா பார்த்து அந்த அறிவுசார் மையத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இங்க புதுசு புதுசா எழுத்தாளர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதுகிறார்கள். அந்த புத்தகங்கள் எழுதும் பொழுது அவங்களால மார்க்கெட்டிங் பண்ண முடியல. ஒரு முறை ஒரு புத்தகத்தை விற்க முடியலன்னா அந்த எழுத்தாளர் என்ன பண்றாங்கன்னா மனம் நொந்து இனிமே புத்தகமே எழுதாத ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. அந்த நிலையை மாற்றுவதற்காக புதிது புதிதாக புத்தகங்களை எழுதும் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வண்ணமாக அவர்கள் வெளியிடுகிற புத்தகத்தை தமிழ்நாடு அரசாங்கமே கொள்முதல் செய்து நூலகங்களை வைக்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக எப்படி இந்த விளையாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பீரியட் இருக்குதோ அந்த மாதிரி வாரத்திலே ஒரு 2 வகுப்பு நூலகத்திலே படிப்பதற்காக அந்த மாணவர்களுக்கு அந்த சிறப்பு வகுப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அன்போடு தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். நல்ல
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு பத்திரிகையாளருடைய நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்போது அந்த மேடையில் வைக்கப்பட்ட கோரிக்கை என்பது இந்த புத்தகம் கொள்முதல் வந்து இன்னும் நம்ம செய்யாமல் இருக்கிறோம் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை டிரான்ஸ்பரண்டாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் புதிதாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11,000 புத்தகங்களுக்கான அந்த விண்ணப்பங்கள் வந்து கிட்டத்தட்ட 8,363 புத்தகங்கள் இன்றைக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மாதத்துக்குள்ளாக அது முழுமையாக கொள்முதல் செய்யப்படும். எழுத்தாளர்கள் என்று சொல்லும்போது என்றைக்கும் முத்தமிழர் கலைஞருடைய வழியில் ஆட்சி செய்கிற நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எழுத்தாளர்கள் என்று பல்வேறு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக எங்களுடைய நூலகத்துறையின் சார்பாக இலக்கிய திருவிழாக்களை நாங்கள் நடத்துகின்றோம். அது பொருணை சார்ந்து, தாமிரபரணி சார்ந்து, வைகை சார்ந்து, காவிரி சார்ந்து, ஏன் சென்னையை சார்ந்து கூட நாங்கள் வந்து இலக்கிய திருவிழாக்கள் நடக்கும்போது அங்கே அதிகப்படியான எழுத்தாளர்களுக்கு, இலக்கியவாதிகளுக்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற விதமாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வெறும் பள்ளி மாணவருக்கு மட்டும் இருந்தது இன்றைக்கு இளைஞர்களுக்கான இலக்கிய திருவிழா என்று நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். வெறும் சென்னையில் மட்டுமே நடந்த புக் ஃபேர் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொண்டிருக்கின்ற பணிகளை நம்ம செஞ்சு கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுல அத்தனை கிட்டத்தட்ட 69.272 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புத்தகங்கள் விற்பனையாக இருக்கின்றது என்பதே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் இன்றைக்கு அமைந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் சொல்வது போல நீங்க இலக்கியவாதிகள், நம்முடைய எழுத்தாளர்களுடைய அந்த புத்தகங்கள்லாம் கொள்முதல் முழுமையாக முடிந்த பிறகு உங்களுக்கு அதுக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக தெரிய வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. குழுக்களின் அறிக்கைகள் அளித்தல். இருங்க. இப்ப இல்ல ஜி கே நான் சொல்றேன். என்னுடைய இன்னைக்கு ஒரு நாள் தான் சட்டமன்றம் இருக்கு. நீங்க வந்து 0 ஹவர்ல ஒன்று பிரதான எதிர்கட்சி ஒன்று ரைஸ் பண்ணணும்னா காலையில வந்து அறையில வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு சொல்லலை. ஏற்கனவே இன்னைக்கு 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த விவாத